தமிழ்நாட்டின் மிக பிரபலமான தென்னிந்திய குளிர்சாதன பழுது பார்ப்போம் நல சங்கம் SICITU சார்பாக தொழிலாளர் விழிப்புணர்வு முகாம் சென்னை MMDA காலனியில் உள்ள சமுதாய கூடத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். SICITU உடன் அஞ்சல் துறை MMDA colony கிளை இணைந்து சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு 15 லட்சம் தனிநபர் விபத்து காப்பீட்டு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை SICITU மாநில தலைவர் திரு AP Premkumar மற்றும் பொதுச் செயலாளர் டாக்டர் கோ சிவகுமார் தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார்கள். அதைத் தொடர்ந்து SICITU உடன் பிரபல ஜென்னர் நிறுவனமும் இணைந்து G+ புதிய ஏர் கண்டிஷனரை தமிழகத்தில் Success TV யின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் மாநில தலைவர் திரு AP Premkumar, பொதுச் செயலாளர் டாக்டர் கோ சிவகுமார் மற்றும் பொருளாளர் திரு ஜே பிரகாஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. G+ புதிய ஏர் கண்டிஷனரை செயல்பாடு மற்றும் பயன்கள் பற்றி ஜென்னர் நிறுவனம் தென்னிந்திய குளிர்சாதன பழுது பார்ப்போர் நல சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு விளக்கினார்கள். பின்பு இந்த நிகழ்ச்சியில் அனைத்து நிர்வாகிகளுக்கும் பாதுகாப்பு கருவி வழங்கப்பட்டது. மாநில, மாவட்ட மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
வணக்கம். என்னுடைய பேர் பிரேம்குமார். நான் தலைவர். என்னவென்றால், இன்று நமது சங்கத்தின் மூலமாக G+ AC அறிமுகப்படுத்தியுள்ளோம். முழுக்க முழுக்க இது டெக்னீஷியன்களோட சொத்து மாதிரி, அவங்களோட சொந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி அவங்கள பயன்படுத்தி அவங்களே லாபம் பெறுவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆகையால் இது முழுக்க முழுக்க நமது பணியாளர்களுக்கு நல்ல லாபத்தை தரும் என்ற நம்பிக்கை உள்ளது. அனைவரும் பயன்படுத்துவார்கள் என்று நம்புகிறேன்.
Success TV நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். 28/2/2024 மாலை 5 மணி அளவில் G+ ஏர் கண்டிஷனருடைய அறிமுக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சங்க உறுப்பினர்கள், தொழிலாளர்கள் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த ஏர் கண்டிஷனருடைய அறிமுகம் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் நலன் பேணுவதே தென்னிந்திய குளிர்சாதன பழுதுபார்ப்போர் நல சங்கத்தின் தலையாய கடமையாகும். இதனுடைய முதற்கட்ட நடவடிக்கையாக தான் சங்கமும் தென்னிந்திய குளிர்சாதன பழுதுபார்ப்போர் நல சங்கமும் ஜென்னர் ஏர் கண்டிஷனர் கம்பெனியும் இணைந்து இந்த அறிமுக விழாவை நடத்தியது. தொழிலாளர்களுக்கு பணி பாதுகாப்பு பெற்றுத் தருவதற்கு உறுதுணையாக இந்த சங்கம் விளங்கும் எப்பொழுதும்.
இந்த நிகழ்வினை நம்ம தொழிலாளர்கள் அனைவரும் இதில் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நிரந்தரமாக ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த தென்னிந்திய குளிர்சாதன பழுதுபார்ப்போர் நல சங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதை நினைத்து மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சங்கத்தினுடைய தென்னிந்திய குளிர்சாதன பழுதுபார்ப்போர் நல சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக நான் பொறுப்பேற்றிருந்த காலத்திலிருந்து இன்று வரை தொழிலாளர்களுக்கான பணிக்கான காப்பீடு, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உத்தரவாதம் தரக்கூடிய அளவில் அஞ்சலக துறையோடு இணைந்து காப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து உறுப்பினர்களும் காப்பீடு செய்து அதுக்கப்புறம் உறுப்பினர் அட்டையும் பெற்றிருக்கிறார்கள். அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள், நம்ம தொழிலுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. தொழிலாளர்கள் இந்த வருடம் கோடையை சந்திக்க இருக்கிறார்கள். அப்படி அதிக வேலைப்பளு இருக்கும்போது நமக்கு தேவையான அந்த பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி தான் வேலையிலே நீங்கள் ஈடுபட வேண்டும். அதே போல் உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்ற காரணத்தினாலே அஞ்சலகத்துறையோடு சேர்ந்து ஒரு காப்பீடு எடுத்துக்கொண்டு வேலையை தொடங்கி செய்தால் சிறப்பாக இருக்கும். நீங்களும் நலமாக இருப்பீர்கள், உங்கள் குடும்பத்தாரும் நலமாக இருப்பார்கள். கவனமாக இந்த வரக்கூடிய கோடையை நாம் கையாள வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஏசி மெக்கானிக்குங்கிற ஒரு தொழிலுக்கு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய லெவலில் எந்த அது இதுவரைக்கும் உறுதி செய்யப்படவில்லை. சங்கங்களாக நாங்கள் ஒன்றிணைந்துதான் எங்களுக்கு தேவையான பாதுகாப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். பொதுவாக வரக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய வாயுக்களான R32, 290 இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்து ஃபயரிங் ஆகக்கூடிய கேஸாக இருக்குது. அதனால் நம்ம ஆளுகளுக்கு வேலை செய்யக்கூடியவங்க ரொம்ப கவனமாக செயல்பட வேணும். ஏன்னா விபத்து ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி டெக்னீஷியனுங்க தங்களை அப்டேட் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலையிலே காலத்தின் கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் இந்த தொழிலுக்கு பண்ணுறவங்களுக்குன்னு தனியாக ஒரு நலவாரியம் வச்சு அவங்கள பாதுகாக்கணும்னு இந்த சிறந்த தருணத்தில் நான் வேண்டுகோள் வைக்கிறேன். தென்னிந்திய குளிர்சாதன பழுதுபார்ப்போர் நல சங்கத்தின் சார்பில் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் சார்பாக அரசாங்கத்திற்கு இந்த வேண்டுகோளை நான் விடுக்கிறேன். எங்களுக்குன்னு ஒரு தனி நலவாரியம் இது வரைக்கும் கிடையாது. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த தொழிலுக்கு அரசாங்கத்திலிருந்து ஒரு வழிவகை இது வரைக்கும் செய்து தரப்படவில்லை. நாங்கள் மிகவும் இந்த விதத்தில் பின்தங்கி இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து மாதாந்திர வருவாய் என்பது கிடையாது. 6 மாதத்துக்கு வேலை இருக்கும், 6 மாதத்துக்கு வேலை இருக்காது. ஸோ அந்த காலகட்டங்கள்லாம் நாங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். மற்றவர்களுக்கு அரசாங்கம் உதவுவது போல இந்த 6 மாத காலம் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு எங்களுக்கு நிதி உதவி வழங்கிட வேண்டும். இதுக்கு அரசாங்கத்துக்கு நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
அரசாங்கம் கொஞ்சமாச்சும் இந்த ஏசி தொழிலாளர்களுடைய நலனுக்காக சிரமம் பார்த்து எங்களுக்குன்னு ஒரு வாரியத்தை அமைத்து கொடுத்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், தமிழக அரசுக்கு உங்க சங்கம் மூலியமா ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா? அது நிறைவேற்றிருக்கா?
பலமுறை நாங்கள் வந்து எங்கள் கோரிக்கைகளை எல்லாம் சொல்லியிருக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் மற்ற வாரியங்களோடு மற்ற எல்லா தொழிலுக்கும் அவங்களுக்கு ஒரு வாரியம் இருக்குது. எங்களுக்குன்னு எந்த வாரியமும் இது வரைக்கும் கிடையாது. ஏன்னா ஒரு வாரியம் அமைக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு வரம்புக்குள்ளே கொண்டு வர முடியும். இந்த தொழிலில் நிறைய பேர் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பணி பாதுகாப்புங்கிறது ஒன்றுமே கிடையாது. எங்களை மாதிரி ஒன்று ரெண்டு சங்கங்கள் இணைந்து மட்டும்தான் ஒரு சில பயிற்சியாளர்களை கொண்டு பாதுகாப்பு சம்பந்தமாக சில பயிற்சி வகுப்புகளை எடுத்து ஓரளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 5% வரைக்கும் தான் நாங்கள் எட்டியிருக்கிறோம். இன்னும் 95% எட்ட வேண்டியிருக்கிறது. அதனால் அரசாங்கம் இதில் தலையிட்டுச்சு எங்களுக்கு பாதுகாப்புக்கான பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன்.